Hello guys, good afternoon. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. நம்ம காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு சின்ன ஃப்ளாட் ஓப்பனிங் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஃபர்தர் அப்சைடு போகிறது பாசிபிலிட்டி இருக்குன்னு. அது மாதிரி ஃபுல்லாக ஃபர்தர் அப்சைடு போனாங்க. பட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிஜெக்ஷன் ஆகி அப்படியே கீழே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து கீழே டச் பண்ணிட்டு அந்த 580, 560, 550 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் வந்து மேலே ஏற்றணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு ட்ரேடு எடுத்திருக்கோம். This is our trade. இப்போ தான் எடுத்தோம். டயத்தை பாருங்கள், கரெக்டாக இருக்கும். 12:19. ஓகே, 165 எடுத்திருக்கோம். இப்போ ஆல்ரெடி 175க்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் 78க்கு வரைக்கும் வருவாங்கன்னு போட்டிருந்தேன். அது நான் வீடியோ போடுறனால அந்த 78ல் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 75க்கு நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டு சேஃப் எக்ஸிட் அடிச்சிடலாம். ஒன்ஸ் 78 தாண்டிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நோ மோர் இஷ்யூ. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 175.25. ஓகே, 178க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு கைஸ். ஒரே ஒரு ரவுண்டு தான் அடிச்சிட்டாங்கன்னா அடிச்சிட்டாங்க, நம்மளை அடிச்சு விட்டாங்க. ஓகே, எனியோ இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட் ட்ரேடு. இதுக்கு மேலே நம்ம எடுத்த ட்ரேட்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் ட்ரேடில் 44,000, that's it, simple. இதுக்கு நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 7,80,000. அதான் சொன்னேன், மினிமம் ஒரு 10 லட்சம் இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து கன்சிஸ்டன்சியாக ப்ராஃபிட் எடுக்க முடியும், ஒரு ஆவரேஜ் ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதை நம்மளும் வந்து டெய்லி ப்ரூவ் பண்ணி தான் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியாக்கள் தேவைப்படுச்சு, இல்லை என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் இருக்கும், கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள். என்னோடய தாரக மந்திரமே தான், சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். நம்மளோட அபிலிட்டியும் நம்ம காட்டிகிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்குரிய ஃபண்டு மட்டும் தான் ஒன்றும் கிடைக்கல. ஒவ்வொரு டைமும் நம்மளோட கிளைண்ட்ஸ் வந்து ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் டைம் கட்டி இழுத்துக்கிட்டே ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக்கிட்டாங்க. ஸோ எனிஹவ் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரட்டும், நம்ம யாரையும் வந்து ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது. சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்தால் வரட்டும், that's it. So இப்போ நம்மளை அடிச்சு விட்டு எங்கே போகிறாங்க? அதுக்கப்புறம் ஏறவே இல்லை. 178க்கு மேலே போனால் மட்டும்தான் எஃபெக்ட்டுங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதுதான் கைஸ்.